நட்சத்திரக்காரர்கள் இல்லையா? அதுல வந்து அஸ்வினி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க, ரெண்டாம் பாதத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறக்க, இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் எந்த ராசியில பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மெயினான விஷயம் இன்னைக்கு sithar valipadu. இன்னைக்கு நிறைய பேர் வந்து அஹ் சித்தரை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப சித்தர் வழிபாடுங்கிறது வந்து அந்த இடத்துல தியானம் பண்ணா நல்லா இருக்கும், அந்த இடத்துல போய் நான் உட்கார்ந்தா நல்லா இருக்கும். ஏன்னா சித்தர் அப்படிங்கிறது முன் எந்த காலத்துல இருந்து வழி வழியா வந்துட்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலைக்கு ஏன் போறாங்க? அங்க sithar valipadu அதிகம் இருக்கு, ஆஹ் ஆன்மீக சக்தி அதிகம் இருக்கு, அங்க அபூர்வ சக்தி அதிகம் இருக்குன்னு தான் நம்ம sithar valipadu போறோம். மலை மேல ஏன் ஏறி போறோம் அப்படின்னா, இப்ப வந்து வெள்ளிங்கிரி மலை போறோம். இப்படி ஏன் வித்தியாசமான ஒரு அமைப்புக்கு போறோம் அப்படின்னா, சித்தர்களுடைய ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அவங்களுடைய நேரடியான ஒரு தன்மை கிடைக்காட்டியும் அங்க அவங்க வாழ்ந்த ஒரு விஷயம், வாழ்ந்த ஒரு அமைப்பு, அவங்க தியானம் பண்ண இடமெல்லாம் நம்மளுக்கு வலிமை பெறும் அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதிக்கு போனா ஏன் செல்வம் கொட்டுது, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் வருது அப்படின்னா, அங்க கொங்கண சித்தர் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து ஆஹ் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து திருப்பதி. அவர் என்ன ஒரு விஷயத்துக்கு அங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சாரு அப்படின்னா, காங்கிய மலையில இருக்கக்கூடிய இடத்துலதான் அவர் வந்து தியானம் பண்ணாரு. அது என்ன தியானம் பண்ணி அவர் தவம் இருந்தாருன்னா, தொட்டதெல்லாம் பொன்னாகணும், நான் வந்து தொட்டதெல்லாம் பொன்னாகணும் அப்படின்னு. அதே மாதிரி அவர் அதுல ஜெயிச்சும் காட்டிட்டாரு. அதனாலதான் அவர் போய் எங்க ஜீவசமாதி அடையும் போது அங்க என்ன கொட்டுதுங்க, பொன் பொருள் ஆட ஆடம்பரம் எல்லாமே அங்க எல்லாமே இருக்கு. அப்ப நம்மளும் போகும்போது அந்த வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளேயும் வருது இல்லையா? அதுக்காக தான் sithar valipadu. வாழும் சித்தர், வாழும் கலை, எல்லாத்துக்கும் அதிபதியே சித்தர்கள் தான். ஓகே, இப்ப இவங்களை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு என்ன சித்தர், நீங்க சித்தரை தேடி எங்கேயுமே போக வேண்டாம். கோயிலுக்கெல்லாம் நீங்க தேடி இது ஆஹ் போய் வந்து இந்த கோயில் எங்க இருக்கு இதெல்லாம் தேட வேண்டாம். நான் சொல்ற manthiram, உங்களுக்கு என்ன சித்தர் வராரு அந்த பேரு, அந்த மந்திரத்திலேயே அந்த பேரு அடங்கிருது. இதை மட்டும் பதினோரு முறை தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுக்கு வசிய சக்தி. இப்போ ஆஹ் நீங்க போய் வந்து எனக்கு வசிய சக்தி ஏற்படுத்தி கொடுங்க, எனக்குன்னு ஒரு வசியம் வேணும். வசியம்னா என்ன? நம்ம மற்றவர்கள்ட்ட பேசும்போது அவர்கள் நம்மளே பகையவரா பார்க்க கூடாது. அடுத்தது, நம்ம ஒரு வியாபாரம் செய்யும் போது நம்ம கிட்ட வியாபாரங்கள் வாங்கணும், விற்கணும், இது எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு அமையணும், அதுக்கு பேர் தான் வசியம். புரியுதுங்களா? அப்ப இந்த சித்தர்களின் வழிபாடும் மந்திரமும் உங்களுக்கு வாழ்க்கை பூரா அதை வந்து நீங்க சொல்லிட்டே வர்றதா இதனுடைய அமைப்பு. முதல் நட்சத்திரம், யாருக்கா டவுட்னா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நட்சத்திரம்.
பூரட்டாதி கும்பம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் கும்பராசியில இருக்கக்கூடியவங்க, ஒன்னு ரெண்டு பாதங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்ரீ கமல முனிநாதர். பூரட்டாதி நட்சத்திரத்துல கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ கமல முனிவரே நமக. நீங்க இவங்களை இந்த பேரை மட்டும் நீங்க உச்சரிச்சா போதும். ஒரு நிமிஷம்,
மந்திரம் இல்லையா அதில்?
சரிங்களா? இதை மட்டும் உச்சரிச்சுட்டு வாங்க. இப்ப நம்ம பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு வந்திருக்கோம். பூரட்டாதி மீனம் நாலாம் பாதம். இங்க பூரட்டாதி மீன ராசியில இருக்கிறவன் நாலாம் பாதத்துக்கு வந்து விசேஷமான பாம்பாட்டி சித்தர் வராரு. ஸ்ரீ சிவபிரபாகர், சிவ பிரபாகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த யோகி இவங்க பாம்பாட்டி சித்தர். ஸ்ரீ சிவபிரபாகர் சித்த யோகி பாம்பாட்டி சித்தரே நமக அப்படிங்கிறத நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வாங்க. இந்த மீனை வந்து மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. இந்த மோ மோட்ச ராசியில பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப வலிமை அதிகம். அது பாம்பாட்டி சித்தரை இவங்க வலிமைப்படுத்தும் போது இவங்களுக்கு எந்த விதமான கெட்டதும் பக்கத்திலேயே நெருங்காது. இவங்க வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவங்க வந்து உடனே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இவங்ககிட்ட முன்னோர்கள் வலிமை அதிகமா இருக்கும். இவங்களுடைய வம்சத்துல நிறைய முன்னோர்கள் அதிக நாள் வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. முன்னோர்களுடைய வலிமை இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அம்சமா இருக்கும். ஒன்பதாம் இடம் இவங்களுக்கு வலிமை பெற்றிருக்கும். ஐந்தாம் இடத்து அதிபதியும் இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
இந்த மந்திரத்தை எந்த டைமில் சொல்லணும், எவ்வளோ முறை சொல்லணும்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு தடவை சொல்லுங்கள்.
இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லணும். காலையில எந்திரிச்சு இதுக்குன்னு நீங்க உட்கார வேண்டாம். காலையில நீங்க நார்மலா ஒரு வேலை செய்வீங்க இல்லையா, அப்போ ஒரு சாமி கும்பிட்டு நீங்க இருக்கும்போது உங்க மனசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொன்னா போதும். இது நீங்க ஒரு பத்து நாள் தொடர்ந்து சொல்லும் போது அந்த உச்சரிப்பு உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும்.
நம்ம பூரட்டாதி பார்த்துட்டோம். அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி மீனராசிக்கு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் ஐம் க்ளீம் ஓம் சுந்தரநாதர் சுந்தரரானந்தர் அப்படிங்கக்கூடிய யோகி வல்லப சித்தர் நமக. உத்திரட்டாதி மீனத்துல இருக்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ரீம் ஐம் க்ளீம் ஓம் சுந்தரானந்தர் யோகி வல்லப சித்தரே நமக. இந்த பேரை மட்டும் நீங்க சொல்லிட்டு வாங்க. இல்ல அப்படின்னா ஓம் போட்டு இந்த இடத்த மட்டும் நீங்க சொல்லிட்டு வாங்க. ஓம் சுந்தரானந்தர் யோகி வல்லப சித்தரே நமக. இந்த பேரை மட்டும் உச்சரிச்சுட்டு வாங்க. இருபத்தி ஏழு முறை கண்டிப்பா சொல்லணும். ஏனென்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு தான் நம்ம சித்தர் சொல்லியிருக்கோம், பாதத்திற்கும் சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு பாதத்துல இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். அப்ப இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்துல எல்லா நட்சத்திரங்களும் வலிமை பெற்று சுழன்றுகிட்டு தான் இருக்கு. அப்ப எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு முறை ஒரு விஷயங்கள் போகணும் அப்படின்னா இருபத்தி ஏழு முறை கண்டிப்பா நம்ம சொல்லணும். அடுத்தது கடைசி நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு நம்ம இப்ப வந்து இதுக்கு முன்னாடி உத்திராட உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஒரு manthiram சொன்னோம். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒண்ணும் வேண்டாம். அதே நீங்க வெறும் ஓம் போட்டு ஓம் ஸ்ரீம் சுந்தரானந்தர் யோகி வல்லப சித்தர்.
ரேவதி நட்சத்திரத்துக்கு கடைசி நட்சத்திரம் ஓம் ஸ்ரீம் சுந்தரானந்தர் யோகி வல்லப சித்திரை நமக. இவங்களை நீங்க வந்து வழிமுறைப்படுத்தினா போதும். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான முறைகள் மாதிரி இருபத்தி ஏழு முறை சொல்லணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சித்தர் வராரு. ஒரு நட்சத்திரத்துக்கு இர ஒரு சித்தர், இரண்டு நட்சத்திரங்களுக்கும் ஒரே சித்தர் அமைகிறாரு. அவங்கவுங்க சித்தரை என்னன்னு பார்த்துக்கிட்டு நான் சொன்னக்கூடிய இந்த மந்திரத்தையும், இந்த manthiram அல்லாமல் சித்தருடைய பெயரை மட்டுமாவது சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும், வசியம் கிடைக்கும், நீங்க நினைச்சது நடக்கும். கண்டிப்பா ஒரு இப்ப நம்ம ஒரு பொக்கிஷம், இப்ப நம்மளோட பத்திரம், நம்ம நகை, நம்மளுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த மறைச்சு வைக்கிறோம், ஒளிச்சு வைக்கிறோம், யார் கண்ணுக்கும் அவ்வளவு சீக்கிரம் படுறதில்ல. நம்ம எடுக்கிறோம், நம்மளுக்கு மட்டும்தான் தெரியுது. அப்ப நம்மளுக்கு மட்டும் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த sithar valipadu நிச்சயம் உங்களுக்கு வேணும். இதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? அவரு யோகநாதன் சார் அவரை கூப்பிட்டு
இன்னும் ஆஃப் பண்ணிட்டு கரண்ட் தானே பாருங்க.
மேடம்
சார் அடுத்தது சொல்லுங்க.
கிட்டத்தட்ட.
திதிக்கு போயிடலாம்.